உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். நீ வணங்குகிற தெய்வங்கள் ராமருக்கு சிலை செஞ்சிருப்பாங்கல்ல, எதுல செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை தங்கத்துல செஞ்சிருக்கலாம். தங்கத்தை தந்தவர் யார்? வெள்ளி கிரீடம் அதை தந்தவர் யார்? தங்க வேல் அதை தந்தவர் யார்? கற்களில் சிலை கற்களை தந்தவர் யார்? தந்தவள் யார்? உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் இந்த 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 இது இதுக்கு இது அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு செய்யற நன்றி கடன். வேற ஒண்ணுமே கிடையாது. நீ ஒண்ணுமே செய்யாமடா, ஒன்னே ஒன்றா ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துடா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டடா. அந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்னை பெத்த தாய்க்கு சோறு போட்டங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா, அவ்வளவுதான் நீ செய்ய வேண்டியது, அவ்வளவுதான். ஆண்களும் தாயாகலாம். என்ன வழி? ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிறான். போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்குமே, கருப்பா வாடா, செவலை வாடா, மயில வாடா அப்படின்னு ஒரு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடலடா, அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா. உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா, செல்லச்சாமி, எதை பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசுனா கேட்குமான்னு கேட்கும்டா பரதேசி, கேட்கும். ஏய், இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத. தொட்டாச்சி நீங்க செடியை போய் பாரு, தோடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பா சொல்றாங்க, நீ மரத்தோட பேசணும், நீ பேசிக்கிட்டே இரு, அதுவரை பூத்தது காய்ச்சது இல்லாம அடுத்த ஆண்டு அதிகமா பூக்கும் காய்க்கும்ங்கிற. ஒரு தோப்புல இருக்கிற ஒரு மரத்தை நீ வெட்டி விட்டால் அதன் அருகில் இருக்கிற மரங்கள் அடுத்த முறை பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடுகிறதுங்கிற பயன் இருக்கு மரம்ங்கிறாங்க. நீ நம்ப மறுக்கிற. நீ கைகுலுக்கி கட்டி பிடிப்பது போல கீழே பூமிக்கு இல்லை வேரோடு ஒரு பின்னி ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும்ங்கிறாங்க.